1 ஏக்கர் 68 சென்ட்டு அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் புதுசாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 68 சென்ட்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்லேயுமே, உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர், ரெண்டுக்கு மத்தியில் இந்த பூமி வந்து குடிமங்கலம் நியர்பையில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் தோப்புங்க. இந்த மாதிரி தோப்பு தேடினாலும் கூட கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. ஒரிஜினல் நாட்டு மரமுங்க. தோப்பில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. அந்தளவுக்கு நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த பூமியில் போர்வெல் கிடையாதுங்க. கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணத்துலேயே தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கர் 68 சென்ட்டு. நீங்கள் நினச்ச மாதிரி இந்த தோப்பு இருக்குங்க. அந்தளவுக்கு அருமையான தோப்புங்க. நல்ல காய்ப்புங்க. செம்மண் தோப்பே தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அட்டகாசமான லேண்டுங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அப்படியே செட்டப்பாக இருக்குங்க. வந்து அப்படியே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி பண்ணி அப்படியே இங்கே குடியிருக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா சேஃப்டி வாய்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. தண்ணி பாருங்கள், கிணத்துல மேலாப்பில் இருக்குது. தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பூமிக்கு பிஏபி பாசனம் பார்த்தீங்கன்னா 2 ஜோனுமே வருஷ வருஷம் கவர் ஆகுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. இந்த மாதிரி தோப்பு நீங்கள் ஆழியார் சைடு போனாலும் கூட இந்த மாதிரி காய்ப்பு பார்க்க முடியாதுங்க. அந்தளவுக்கு அருமையான காய்ப்பு, நல்ல நாட்டு மரம், அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸிங்கு, ஃபுல் ஃபென்சிங் இருக்குதுங்க. எல்லா வகையான வசதியும் இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி.